Sirkazhi அருகே திருவெண்காடு புதன்ஸ்தலமான ஸ்வேதாரண்யேஸ்வரர் கோவில் குடமுழுக்கு திருவிழாவை முன்னிட்டு திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். தமிழக முதல்வர் மனைவி துர்கா ஸ்டாலின் மனமுருகி வழிபாடு செய்தார். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அடுத்த திருவெண்காடு கிராமத்தில் தேவார பாடல் பெற்ற பிரம்ம வித்யாம்பிகை சமேத ஸ்வேதாரண்யேஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. காசிக்கு இணையான தலங்களில் முதன்மையான இக்கோவிலில் சிவமூர்த்தி, அம்பாள், தீர்த்தம், தலவிருட்சம் அனைத்தும் மூன்றாக அமைந்துள்ளது. பட்டினத்தடிகளார் சிவதீட்சை பெற்ற மெய்கண்டார் அவதரித்த இத்தலம் ஆதி சிதம்பரம் என போற்றப்படுகிறது. இது நவகிரகங்களில் புதன் ஸ்தலமாக திகழ்கிறது. இத்தகைய சிறப்புமிக்க கோவிலில் திருப்பணிகள் முடிந்து கும்பாபிஷேகம் எட்டு காலம் யாகசாலை பூஜையுடன் விமர்சையாக நடைபெற்றது. சிவாச்சாரியார்கள் சிறப்பு ஆராதனைகள் செய்து மாலை மாற்றுதல், காப்பு கட்டுதல் மற்றும் சிறப்பு யாகம் வளர்க்கப்பட்டு சிவாச்சாரியார்கள் திருமாங்கல்யம் செய்து திருக்கல்யாணம் செய்து வைத்தனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். இந்த திருக்கல்யாண வைபவத்தில் தமிழக முதல்வர் மனைவி துர்கா ஸ்டாலின் உறவினர்களுடன் திருக்கல்யாண வைபவத்தில் மனமுருகி பிரார்த்தனை செய்து கொண்டார். தொடர்ந்து கோவில் நிர்வாகம் சார்பாக சிறப்பு செய்யப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் இந்து அறநிலையத்துறை அதிகாரிகள், அறங்காவல் குழு தலைவர்கள் உள்பட ஏராளமானோர் திருக்கல்யாணம் வைபவத்தை கண்டுகளித்து சுவாமி தரிசனம் செய்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.